சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி இன்று காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. விஜயகாந்த் மறைவிற்கு அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கண்ணீர் மல்க இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அவரது இறுதிச் சடங்கு சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நாளை மாலை நான்கு முப்பது மணிக்கு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசி அருகே இலஞ்சி, செங்கோட்டை, பிரானூர் பார்டர், நன்னகரம் ஆகிய பகுதிகளில் செயல்பட்டு வரும் பலசரக்கு மளிகை கடைகளில் வட்டார உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். தென்காசி மாவட்டத்தில் தென்காசி சுற்றுவட்டார பகுதியான இலஞ்சி, செங்கோட்டை, பிரானூர் பார்டர், நன்னகரம் ஆகிய பகுதிகளில் உணவு பாதுகாப்பு துறையினர் சார்பில் அதிரடி திடீர் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மாநில உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர், மாநில காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குனர் உத்தரவின் பேரில் தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் ஆகியோர் ஆலோசனையின் பேரில் தென்காசி வட்டார உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் திரு நாகசுப்பிரமணியன் அவர்கள் மற்றும் குற்றாலம் காவல் நிலைய போலீசார் இணைந்து இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளான இலஞ்சி, செங்கோட்டை, பிரானூர் பார்டர், நன்னகரம் ஆகிய பகுதிகளில் செயல்பட்டு வரும் பலசரக்கு மளிகை கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் கப், பிளாஸ்டிக் கேரி பைகள், காலாவதியான உணவுப் பொருட்கள் மற்றும் குளிர்பானங்கள் ஆகியவற்றை ஆய்வின் போது கண்டறிந்து பறிமுதல் செய்து அவைகள் முற்றிலும் அழிக்கப்பட்டு மூன்று கடைகளுக்கு அபராத தொகையாக மொத்தம் ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டது. தொடர்ந்து பலமுறை ஆய்வு நடத்தி அபராதம் விதிக்கப்பட்ட கடைகளின் உரிமங்களை ரத்து செய்தும் கடைகளை பூட்டி சீல் வைக்கப்பட்டது. ஆய்வின் போது உணவு பாதுகாப்புத்துறையின் பகுப்பாய்வாளர் கணேஷ்ராம் அவர்கள் மற்றும் குற்றாலம் காவல்துறையினர் உடனிருந்தனர். SATHYAMITHRAN செய்திக்காக தென்காசி தாலுகா செய்தியாளர் எஸ் டி மகேஷ்குமார். பேராவூரணி அருகே பள்ளி தலைமையாசிரியை ஜெஸ்ஸி லிட்டில் ரோஸுக்கு வெள்ளி விழா. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் ஆதனூர் புனித அன்னாள் உயர்நிலைப் பள்ளியின் தலைமையாசிரியை அருட்சகோதரி ஜெஸ்ஸி லிட்டில் ரோஸ் அவர்களின் பணி வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு புனித அன்னாள் கன்னியர் இல்ல தலைமை கன்னியர் அருட்சகோதரி ஏஞ்சல் மேரி தலைமை வகித்தார். மறைவட்ட அதிபர் அருட்திரு அந்தோணிராஜ் அடிகளார், பட்டுக்கோட்டை புனித தாமஸ் மேல்நிலைப் பள்ளி தாளாளர் தந்தை ஸ்டீபன்ராஜ் அடிகளார், பட்டுக்கோட்டை உதவி பங்கு தந்தை அருட்திரு சந்தனராஜ் அடிகளார், மறைமாவட்ட கல்வி செயலாளர் அருட்திரு சூசை மாமணி, மா சூசை மாணிக்கம் அடிகளார், புனல்வாசல் உதவி பங்கு தந்தை அருட்திரு சந்தியாகு அடிகளார், அருட்திரு தமஸ்கு அடிகளார், அடிகள் அருட்கன்னியர்கள் Josephine, Caroline, Stella, Mini Arul Vasanthi, Jeba Bastina உள்ளிட்ட அருட்கன்னியர்கள், சபை நிர்வாகிகள் மரிய சபரிநாதன், பாலன், அந்தோணிராஜன், அன்பானந்தம், பிரான்சிஸ், அருட்செல்வம், ஞானப்பிரகாசம் மற்றும் சபை மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சுமார் பதினான்கு ஆண்டுகளாக ஆதனூர் புனித அன்னாள் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று பத்தாம் வகுப்பு மாணவ மாணவியர்களை கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக நூறு சதவீத தேர்ச்சியடைய தேர்ச்சியை தொடர்ந்து பெற்றுத்தந்தவர் ஆவார். இவர் சில டாக்டர்கள், பொறியாளர்கள், காவல்துறையினர், ஆசிரியர்கள் என எண்ணற்ற பொறுப்பாளர்களை உருவாக்கிய பெருமை இவரை சார்ந்ததாகும். விழாவில் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் என் அசோக்குமார் பொன்னாடை அணிவித்து பாராட்டு தெரிவித்து வாழ்த்தி பேசினார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத Kunjarullan. Kumarapalayam J K K Nataraja நினைவு இயக்கம் சார்பாக கொடைவள்ளல் ஓம் சரவணன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கண் அறுவை சிகிச்சை முகாம், காது மூக்கு தொண்டை சிகிச்சை முகாம், நுரையீரலில் பரிசோதனை, எலும்பு மூட்டு பரிசோதனை மற்றும் இரத்த தான முகாம் என பல்வேறு சிகிச்சை முகாம்கள் பிறந்தநாள் அன்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கண் குறைபாடு புரை உள்ள நபர்களுக்கு கண் அறுவை சிகிச்சை லேசர் முறையில் செய்து பதினையாயிரம் மதிப்புள்ள லென்ஸ் பொருத்தப்பட்டு நாற்பத்தெட்டு நபர்களுக்கு ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. மீதமுள்ள நூற்றி இருபத்தி நான்கு நபர்களுக்கு கண் குறைபாடு, கிட்ட பார்வை, தூர பார்வை காரணமாக மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கண் கண்ணாடி தமது சொந்த செலவில் ஏழை மக்களுக்கு வழங்கினார். இந்த சிகிச்சையில் பயனடைந்த மக்கள் அனைவரும் இவரை பாராட்டி வாழ்த்துக்களும் தெரிவித்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக நாமக்கல் தலைமை நிருபர் என் வெங்கடேஷ்.
தேவை மக்களுக்கு தேவை. இதே மாதிரி என்றைக்குமே செய்யுங்க. நீங்கள் தீர்க்காயுசா சௌக்கியமாக சந்தோஷமாக நல்லபடியாக இருக்கும். இது மக்களுடைய ஆசீர்வாதம், என்னுடைய வேண்டுகோளும் கூட. நல்லா இருங்க.